நம்முடைய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இது உங்கள் சதீஷ்குமார். கரண்ட் ட்ரெண்டிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபாய் யார் யாருக்கு கிடைக்கும்னு ஒரு விளக்கம் நம்முடைய நிதியமைச்சர் கொடுத்திருக்கிறாரு. சென்னை குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் என்று திமுக தேர்தல் பிரச்சாரத்தில் அறிவித்திருந்த நிலையில் இப்போது அது மிகவும் ஏழ்மையான குடும்ப தலைவிகளுக்கானது மட்டுமே என்று தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இன்று நடந்த பட்ஜெட்டில் இந்த அறிவிப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த முறை திமுகவின் தேர்தல் அறிக்கையே வித்தியாசமாக இருந்தது. வழக்கமாக இலவசங்களை நிரப்பி வைத்திருக்கும் தேர்தல் அறிக்கையானது இந்த முறை ஆக்கப்பூர்வமான அறிவிப்புகளாக இருந்தது. இலவசங்கள் அவ்வளவாக இல்லாமல் யதார்த்தமான அறிவிப்புகளாகவே இடம்பெற்றிருந்தது முக்கிய அம்சமாக பார்க்கப்பட்டது. ஆனால் பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்ற அறிவிப்பானது மிக முக்கிய கவனத்துடன் பார்க்கப்பட்டது. இதே அறிவிப்பை தான் கமல் அதற்கு தேர்தல் அறிக்கையில் முன்னதாகவே வெளியிட்டிருந்தார். திமுக 1000 ரூபாய் என்று அறிவித்ததுமே அதிமுக 1500 ரூபாய் என்று தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டது. வாக்குகள் ஆக மொத்தம் 3 ஏறக்குறைய ஒரே மாதிரியான திட்டங்களை அறிவித்திருந்தனர். பெண்களை கவரும் வகையிலேயே, முக்கியமாக அவர்களின் வாக்குகளை பெறும் வகையிலேயே இந்த அறிவிப்புகள் பார்க்கப்பட்டன. அதே சமயம் இந்த அறிவிப்புகள் எந்த அளவுக்கு நடைமுறையில் சாத்தியமாகும் என்ற சந்தேகமும் எழுந்தது. இந்த சந்தேகம் திமுக தரப்பை பார்த்துதான் அப்போது பெரும்பாலும் எழுப்பப்பட்டது. இதற்கு நிபுணர்கள் அளித்த விளக்கம், அதற்கு சில பொருளாதார நிபுணர்கள் விளக்கமும் தந்தார்கள். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2.02 கோடி ration கார்டுகள் உள்ளன. இதன்படி 2,150,000 மகளிர் வருவார்கள். மீதமுள்ள 50,000 பேர் இந்த நிதி உதவியின் கீழ் வருவார்களா என்பதை ஆட்சிக்கு வந்தவுடன் திமுக அறிவிக்கும். இவர்களின் வங்கி கணக்குகளுக்கு மாதந்தோறும் அந்த பணம் சென்றுவிடும். 2 கோடி வீடுகளில் ஒரு பெண்ணுக்கு ஆண்டுக்கு 12,000 ரூபாய் சென்று சேரும். அப்படி பார்த்தால் 24,000 கோடி ரூபாய் செலவாகும்.
இந்த செலவின் இழப்புகள் விவரம் 2020-21இல் tamilnadu budget என்பது 3 லட்சம் கோடிக்கும் மேல். நமது மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சி, அதாவது GDP என்பது 20 லட்சம் கோடி ரூபாய் ஆகும். இவற்றில் 24,000 கோடிகளை செலவிடுவது மிக எளிதானது. தமிழ்நாட்டின் GDPயை ஒப்பிட்டால் இது வெறும் 1% தொகை மட்டுமே. பட்ஜெட்டின் படி பார்த்தால் 8% வருகிறது. 2 கோடி மக்களுக்கு நல்லது செய்வதற்காக 8% ஒதுக்குவது என்பது பெரிய விஷயமல்ல என்று ஒரு விளக்கத்தை தந்திருந்தனர். இதனிடையே இதற்கு நடுவில் இந்த 1000 ரூபாய் வழங்குவதில் நிறைய குழப்பங்கள், சந்தேகங்கள், வதந்திகள் எழுந்தன. முதலில் குடும்பத் தலைவராக இருந்தால் மட்டுமே பெண்களுக்கு தமிழக அரசின் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று ஒரு வதந்தி பரவியது. இது உண்மையா என்று கூட ஆராயாமல் ஏராளமான பெண்கள் குடும்பத் தலைவரின் பெயரில் இருந்து தங்களது கணவர் பெயரை நீக்கிவிட்டு தங்கள் பெயரை சேர்க்க ஆரம்பித்து விட்டனர். இதனால் நிறைய இல்லத்தரசிகள் தங்கள் பெயரை ration அட்டையில் மாற்றுமாறு அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தனர். இதனிடையே இன்றைய தினம் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில் பெண்களுக்கு நிதியுதவி அளிக்கும் திட்டம் தொடர்பாக அறிவிப்பு வெளியிட்ட நிதியமைச்சர் 1000 ரூபாய் அறிவிப்பும் குறித்தும் உரிய விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி குடும்பத் தலைவரின் பெயரை மாற்ற தேவையில்லை என்றும் கூறியுள்ளார். குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் எல்லோருக்கும் வழங்கப்படாது. சரியான பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். அதற்கான குழு அமைக்கப்படும். இந்த திட்டத்தின் நோக்கமே இல்லத்தரசிகளுக்கு நிதியுதவி வழங்குவதே. குடும்பத்தின் தலைவர் பெண்ணாக இருந்தால் மட்டுமே மாதந்தோறும் உதவி கிடைக்கும் என சில தரப்பில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதாவது திமுக தேர்தல் அறிக்கையில் அனைத்து குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் உரிமை தொகை என அறிவித்திருந்த நிலையில் தற்போது இந்த உரிமை தொகை மிகவும் ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே என்பதைத்தான் தற்போது அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.